Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் நமக்கு நமது ராசிக்கு நடக்க போகுதுங்கிற தனித்துவமான ஸ்பெஷலான பிரத்யேகமான ராசி பலன்களை மட்டும்தான் நமது ராசிக்காக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோங்க. அதனால முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்த்து முழு பலன்களை பெறுங்க. நம்ம சேனலோட இணைந்திருக்காத புதியவர்களாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு நம்மோடு இணைந்திருங்கள். இதனால புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். எங்களுக்கு நல்ல ஆதரவாக இருக்கும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் பிரதோஷ தினமாகவும் இன்னைக்கு அமைந்திருக்குங்க. அதனால மாலை நேரத்துல சிவன் கோயில்கள்ல பிரதோஷ சிறப்பு வழிபாடு நடைபெறும். அதுல கலந்துக்கிட்டீங்கன்னா சிவன் அருளை முழுமையாக பெறுவதற்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகுங்க. எனவே முடிந்தால் பிரதோஷ வழிபாடுகளில் கலந்துக்கங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன், மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ஏழாம் இடத்துல குரு இருக்கிறாருங்க. அவர் வந்து ராசியை பார்த்து கொண்டு இருப்பது ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் ஏழு குடைய செவ்வாய் பகவான் இன்றைய தினம் நான்காம் இடத்துல வந்து உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. மேலும் பத்து குடையவன் பத்தாம் இடத்துல வந்து ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு நல்ல சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நல்ல செல்வாக்கு மற்றும் புகழ் கூடக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க கூட இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான நல்ல சூழ்நிலை அமைந்துள்ளதுங்க. உங்க வாழ்க்கை துணையை வந்து இன்னைக்கு அதிகமான புகழ் செல்வாக்கு ஆகிய விஷயம் உங்கள் மூலமாக பெறக்கூடிய யோகம் இப்பொழுது அந்த மாதிரி கிரக அமைப்புகள் காணப்படுது நண்பர்களே. அல்லது உங்க வாழ்க்கை துணைக்கு பூர்வீகமாக அவர்களது பாட்டனார் அல்லது தாத்தா சொத்து வந்து அவர் கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கும் அதன் மூலமாக பெனிஃபிட் இருக்கு. எனவே சிறந்த யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுது நண்பர்களே. இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை அகல் அடையக்கூடிய புகழ் காரணமாக உங்களுக்கும் அதிகமான ஆனந்தம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. இன்னைக்கு பொது காரியங்கள்ல அதிகமாக ஈடுபடணுங்கிற ஒரு ஆர்வம், ஒரு ஈடுபாடு இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். உங்க சொந்த பந்தங்கள் வழியில சில உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு ஆதாயம் மிக்கதாக அமையறதுனால உறவினர்கள் வழியில கிடைக்கக்கூடிய ஆதாயம் உங்களுக்கு வேற லெவலில் நிம்மதியை கொண்டு வந்து தரும் நண்பர்களே. உங்க வீட்டு பெரியவர்கள் அல்லது உங்க குடும்ப பெரியவர்களின் ஆலோசனைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். அதனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
பெரியோர்களின் ஆலோசனைகளை நீங்கள் அலட்சியம் செய்யாமல் இன்றைய தினம் அதை சிறப்பாக ஒரு தங்க மாதிரி நீங்கள் அதை எடுத்துக்கிட்டு அதை சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. மெடிக்கல் சார்ந்த மருத்துவ பணிகள் சார்ந்த விஷயங்கள்லாம் இன்னைக்கு சாதகமான நல்ல சூழல் அமையும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிதாக சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய எண்ணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து நீங்க வந்து வீடு கட்டணும் அல்லது நிலத்தை புதுசாக வாங்கணும், அந்த மாதிரியான சொத்து சேர்க்கறது குறித்த ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும் நண்பர்களே. உங்களுக்கு தேவையான உதவிகள் எந்தெந்த உதவிகள் கிடைக்கும் நீங்க எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அந்த மாதிரி எதிர்பார்த்த உதவிகள் எல்லாமே இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு உங்க கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்கள் மூலமாக அதிகமான மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்றதுக்காக நீங்க வந்து அதிகமான சிந்தனைகளை வந்து மேற்கொள்வீங்க. வியாபார ரீதியாக உங்களுக்கு எந்த அளவு சிந்தனை இருக்கோ அந்த அளவுக்கு உங்க வேலையாட்கள் மாற்றம் குறித்த சிந்தனைகளும் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. ஊக்கம் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைப்புறதுனால நிறைய காரியங்களை வந்து நீங்க சிறப்பாக செயல்பட முடியும். உங்க உங்களுடைய உணர்வுகளை வந்து கண்ட்ரோல வச்சுக்கிறது ரொம்ப அவசியம் நண்பர்களே. மற்றவங்களை குழப்பமாக்கக்கூடிய வகையில சில செயல்பாடுகள் இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் இன்னைக்கு உங்களுக்கு பண வரவுகள் அதிகமாக கிடைக்கும். திட்டமிடாத நீங்க பிளான் பண்ணாத வகையில கூட இன்னைக்கு உங்களுக்கு பண வரவுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற மனதிற்கினிய காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க அற்புதமான காதல் உணர்வுகளை பெறக்கூடிய வகையில நிறைய நேரத்தை நீங்க வந்து உங்க காதலருக்காக ஒதுக்க முடியுங்க. ஏராளமான வேலைகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறையவே இருந்தாலும் நீங்கள் வந்து உங்களுடைய சக்தி, உங்களுடைய ஆற்றல் காரணமாக உங்களால் வந்து நிறைய வேலைகள் வந்து டைமிங்ல முடிச்சுட்டு உங்களுக்கான ஓய்வு நேரத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். உங்க காதலருடன் நேரத்தை ஸ்பெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகளையும் நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. எனவே காதல் வாழ்க்கை அதன் மூலமாக தித்திப்பாக மாறும் நண்பர்களே. நீங்கள் வந்து உங்களது வேலைகளை வந்து கொடுக்கப்பட்ட நேரத்துக்கு முன்னாடியே வந்து முடிச்சு கம்ப்ளீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உத்தியோக பணிகளிலும் இன்னைக்கு சிறப்பான நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. உங்க வேலைகளை அழகாக முடிப்பீங்க. திறமையாக நேர மேலாண்மையுடன் நீங்கள் செயல்பட்டு உங்க வேலைகளை வந்து சீக்கிரமா முடிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. சின்ன சின்ன சுற்றுலா மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்தால் அதை நீங்க தாராளமாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. பயணங்கள், சுற்றுலா பயணங்களை ரொம்ப ஆனந்தத்தை தருவதாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும் நண்பர்களே. எனவே சிறந்த ஒரு நாள். புதிய நண்பர்கள் நிறைய பேர் இன்னைக்கு கிடைப்பாங்க. உங்களுடைய அறிவு பசிக்கு தீனி போடக்கூடிய வகையில புதிய நண்பர்கள் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் சுற்றுலா செல்வதன் மூலமாக சில பாடங்களையும் நீங்கள் கல்வி கற்றுக்கொள்ளக்கூடிய நண்பர்களே. எனவே கல்வி கற்பிப்பதாக இந்த சுற்றுலா பயணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு அமையலாம். இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரிங்க, எந்த விதமான வெள்ளம் வந்தாலும் சரி, இயற்கை சீற்றம் வந்தாலும் சரி, உங்க வாழ்க்கை துணையோட அன்பான பிடி மட்டும் உங்க மேலேயே எப்பயுமே இருக்குங்க. அதை நீங்க இன்னைக்கு அனுபவபூர்வமாக உணர்வீங்க. எனவே உங்க வாழ்க்கை துணையினோட உறவு வந்து பலப்படக்கூடிய நல்ல உணர்வுகளை பெறக்கூடிய செல்வாக்கான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்கள் மூலமாக உங்க வாழ்க்கை துணைக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இப்பொழுது ஏற்பட்டுள்ளது. அதை அவரும் என்ஜாய் பண்ணுவாரு. அவர் மூலமாக நீங்களும் என்ஜாய் பண்ணக்கூடிய சிறந்த ஒரு நாள்கள், மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்கள் சும்மாவே இருக்காதீங்க. நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா வேலைகளும் வந்து சீக்கிரமாக டைமிங்க்கு முன்னாடியே முடிக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்து காணப்படுவீங்க நண்பர்களே. கலகலப்பான நல்ல செய்திகளும் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். உங்க கடமைகள் என்னவோ அதை கண்ணும் கருத்துமாக நீங்க செய்து முடிக்கக்கூடிய ஒரு நபராக இன்னைக்கு இருப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும், காரிய வெற்றிகள் அதிகரிக்கும், உத்தியோகத்துல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு நண்பர்களே. உங்களது முன்னேற்றத்திற்கு தடைக்கற்களாக இருந்த எதிரிகள் எல்லாம் இப்போ விலகக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளதுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ஆரஞ்சு கலர் பயன்படுத்தலாங்க. ஆரஞ்சு கலர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர் இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் த்ரீ, மூன்றாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நம்ம துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் புது காரியங்களில் ஈடுபட்டு நீங்கள் அதிகமான புகழை அடையக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். பொது காரியங்களை மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல நீங்கள் ஈடுபடுறது மூலமாக உங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க சொந்த பந்தங்கள் எல்லாமே தேவையான உதவிகளை தக்க தருணத்துல உங்களுக்கு தருவாங்க. அதனால சந்தோஷம் மற்றும் நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் உங்க ரிலேட்டிவ் மூலமாக இன்னைக்கு ஏற்படுங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு மெடிக்கல் சார்ந்த மருத்துவ பணிகள் சார்ந்த விஷயங்கள் இருக்கவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு சாதகமான நல்ல சூழல் இருக்குங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் வேணும் அப்படின்னா உங்க வீட்டு பெரியவர்களுடைய ஆலோசனைப்படி நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு சாதகமான நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கும். மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினம். நல்ல முன்னேற்றங்கள் பெறக்கூடிய ஒரு நாள். அதுக்குண்டான ஆலோசனைகள் கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதுசாக சொத்து சேர்க்கை சேர்த்தணுங்கிற மாதிரியான எண்ணங்கள் இன்னைக்கு நிறைய இருக்கு நண்பர்களே. எதிர்பார்த்த இடத்திலிருந்து எதிர்பார்த்த உதவிகள் எல்லாமே கிடைக்கும். மனசுல ஊக்கம் மற்றும் நம்பிக்கை பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்லா உற்சாகமா செயல்படுவீங்க. உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய வேலைகள் வந்து மாற்றம் செய்யலாமாங்கிற மாதிரியான வேலை மாற்றம் அல்லது வேலைகள் பற்றிய மாற்றங்கள் குறித்த சிந்தனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய நாள் இன்றைய தினம். நல்ல சந்தோஷமான ஊக்கமான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.